ஹலோ, வணக்கம். How are you all? Emotions@உணர்வுகள் சேனல்ல இருந்து உங்களிருந்து ஒருத்தியா உங்க ராகவி. இன்னைக்கு எதை பத்தி பேசலாம்? இன்னைக்கு ஹாட் டாபிக்கா எது போய்கிட்டு இருக்கு? யூடியூப்பை பார்த்தா சரி, ஃபேஸ்புக்கை பார்த்தா சரி, இன்ஸ்டா பார்த்தா சரி, ரீல்ஸை பார்த்தா சரி, ஷார்ட்ஸை பார்த்தா சரி, எது போய்கிட்டு இருக்கு? குட்டீஸ்லேருந்து சுட்டீஸ்லேருந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து நம்ம ஜென்சி பசங்கள்லேருந்து இது வரைக்கும் அந்த டாப்பிக்கை பற்றி நம்ம யாருமே எடுத்ததே கிடையாது. ஆனால் இன்னைக்கு எல்லாருமே அதை பற்றி பேசுகிறாங்க. எந்த டாப்பிக்கை பற்றி சொல்கிறேன்? எந்த ஸ்க்ரோல் பண்ணாலும் இந்த டாபிக் தான். யாரை பற்றி, எவரை பற்றி தெரியுதா உங்களுக்கே? இன்னைக்கு நம்ம நடக்கிற அரசியலை பத்தி தான் நான் பேசிட்டு இருக்கேன். அதாவது அரசியலை பத்தி விவாதிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு அனுபவம் இல்லை அப்படின்னாலும் குட்டீஸ்ல இருந்து சுட்டீஸ்ல இருந்து பேசுற அளவுக்கு இன்னைக்கு நம்ம எல்லாரும் வளர்ந்து நம்ம கிட்ட அந்த டாபிக் வந்து இருக்குன்னா, அப்போ இதை பத்தி ஏன் நம்ம டிஸ்கஸ் பண்ணக்கூடாது? அதை நல்லது கெட்டது அப்படின்னு பேசாம காமனா எல்லா விஷயங்களை பத்தி பேசுற மாதிரி இது கூட பேசலாம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு மேடம் சாந்தி பிரியாவை நம்ம இன்வைட் பண்ணியிருக்கோம். அவங்க கூட இதை பத்தி நான் பேசணும்னு நினைக்கிறேன். அதாவது இப்போ எப்படின்னா, இங்க வந்து நான் குட்டி சுட்டி ஜென்சி, ஓகே, ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட், காலேஜ் ஸ்டூடெண்ட், வயசுல பெரியவங்க, இப்படி எல்லாமா இருந்து உங்களுடைய சார்பில் இன்னைக்கு மேம் கிட்ட நான் பேச போறேன். ஓகேவா? சாந்தி பிரியா மேம், வணக்கம்.
வணக்கம் ராகவி.
இன்னைக்கு நம்மளுடைய மக்களுடைய நிலை அரசியலை பத்தி எப்படி இருக்கு? அரசியலுங்கிறது வந்து மக்களை காப்பாத்துறதுக்காகவா இல்ல அதிகாரத்தை காப்பாத்துறதுக்காகவா?
மக்களாட்சி நடக்குதா அப்படின்ற கேள்வியை நான் திருப்பி கேட்பேன். ஓகே, மக்களாட்சி நடக்குதா அப்படின்னா இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம செய்தித்தாள்களை பார்க்குறோம், ஒரு டிவி சேனல்ஸில் பார்க்குறோம், யூடியூப்பை பார்க்குறோம், நிறைய விஷயங்கள் காதுக்கு வர்ற விஷயங்கள் எல்லாம் மக்களை காப்பாத்துற மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்டா இல்லை. மக்கள் வந்து நிறைய அவதிக்குள்ளார மாதிரி தான் நிறைய விஷயங்கள் நம்ம காதுக்கு வருது. ஏன் ஒரு பேசிக் நீட்ஸ், அதாவது ஒரு நமக்கு இதெல்லாம் தேவை. ஒரு நம்ம போகும் பொழுது வரி கட்டுறோம், எல்லாத்துக்குமே வரி கட்டுறோம். ஒரு வீட்டு வரி கட்டுறதுலேருந்து, மின்சாரத்துக்கு ஒரு வரி கட்டுறதுலேருந்து, ஒரு ரோடுல நம்ம பயணம் செய்யறதுக்கு வரி கட்டுறதுலேருந்து எல்லாமே பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க மக்கள். ஆனா அது வந்துட்டு கரெக்டான விதத்துல அனுபவிக்கிறாங்களா அப்படின்னா, இப்போ ஒரு ரோடு போகும்போது எத்தனை வாட்டி தான் அந்த வண்டி ரிப்பேர் பண்ணி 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 இது பண்ண முடியும்? அப்ப செலவு. அப்ப உடனே மக்களுக்கு என்ன, என்னத்தை வரி கட்டி என்னத்தை பிரயோஜனம், இந்த மாதிரி போனா என்ன ஆகுது என் வண்டி, ஒரு புலம்பல். கரெக்டா? ஒரு முக்கியமான வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அந்த நேரத்துல கரண்ட் கட்டாயி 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 போயிட்டு வந்துச்சுன்னா அது அவங்க வேலையை பாதிக்குது, வருமானத்தை பாதிக்குது. அங்க எதிரில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது இந்த மாதிரி இங்க பிரச்சனை வந்து இவங்க வந்து இந்த அல்லலுக்கு உள்ளாங்குறாங்க அப்படின்ட்டு. சரி, பருவ காலங்கள்ல மழை காலங்கள்ல வந்துட்டு அங்க நிம்மதியா இருக்க முடியுதா? இல்ல. இதெல்லாமே வந்துட்டு அத்தியாவசியமான தேவைகள் ஒவ்வொரு மனிதருக்குமே. காப்பாற்றப்பட்டிருக்காங்களா, அவதிக்குள்ளாயிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் எழுது. ஏன்னா நிறைய மக்கள் புலம்புறதை நான் கேட்டிருக்கேன். மழைன்னு ஒன்று வந்துருச்சா அவ்வளோதான், நம்மளுக்கு சிவராத்திரி ஒழுகுது, தண்ணி வந்துடுது, எதுவுமே பண்ண முடியலைங்கிற மாதிரி. அந்த ரோட்ல போகும்போது எவ்வளோ அப்படியே ஷாக் அப்சர்வர் போயிடுது, பிரேக் போயிடுது மேம், வண்டியே போச்சு, நாசமா போகுது அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த கேள்வியை வந்துட்டு அவங்க கேட்டுக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது வாக்குறுதிகள் எல்லாம் நிறைய கொடுக்கறவங்க அவங்க அவங்கள கேட்டுக்கணும் என்ன நடக்குதுன்னு. அப்ப I think அது வந்து கரெக்டா இருக்கணும்.
நம்ம மக்களை காப்பாத்துறோமா இல்ல நம்ம அதிகாரத்தை நாம காப்பாத்திக்கிறோமா?
இல்ல வந்துட்டு அவரவர்களுடைய பதவியை காப்பாத்திக்கிறாங்களா, இல்ல மக்களாட்சி மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாத்துறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர்களே அவர்களை கேட்டுக்க வேண்டிய கேள்விதான் இது.
நீங்க ஆக்சுவலி இந்த ரோடை பத்தி சொல்லும்போது ஒரு 4 டேஸ் முன்னாடி நான் வந்து ஒரு பிரிட்ஜ் கிராஸ் பண்ணி வந்தேன். அதாவது செய்யற வேலையை கரெக்டா செஞ்சுட்டா அது வந்து கரெக்டா இருக்கும். ஆனா என் கண்ணு முன்னாடி நான் அந்த பக்கம் பாஸ் பண்ணி வரும்போது நிஜமாவே எனக்கு என்னுடைய மனசுக்கு வந்து ரொம்ப வருத்தமா இருந்தது அது. ஏன்னா ஒரு பிட்ச் இருந்தது. அந்த பிட்ச்ல என்ன பண்ணாங்க, அந்த வேலையை எப்போ செய்யணும், ஒன்று நைட் டைம்ல செஞ்சிருக்கணும், இல்லை எர்லி மார்னிங் செஞ்சிருக்கணும். இவங்க என்ன பண்ணாங்க, அந்த பிச் என்ன பண்ணாங்க, அந்த சிமெண்ட்டையும் அந்த கல் சிப்ஸையும் கலந்து போட்டு, அதாவது வண்டி போய்கிட்டே இருக்கு அப்பயே அதை கொட்டி அதை பண்ணாங்க. அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த வண்டி அது மேலே ஏறி போகும்போது அவங்க போட்டது எல்லாமே ரோடுக்கு போயிடுச்சு. அப்போ அவங்க போடுறது வேஸ்ட், அப்படியே போய்கிட்டே இருக்கு. எனக்கு ஒண்ணுமே புரியல. ஒரு நிமிஷம் எனக்கு அப்படியே நின்று நம்ம டாக்ஸ் எல்லாம் பே பண்றோமே இதுக்கு தானா அப்படின்னு தோணுச்சு. போட்டும் பிரயோஜனம் இல்லை, அது உபயோகமும் படலை. திருப்பி அந்த பிச் எப்படி இருந்ததோ அதே மாதிரி அந்த இடத்துல இருந்தது. இப்ப நீங்க சொன்ன வந்து அது கண்டிப்பா பார்க்கணும்.
இது யாரு அவங்க நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் தானே பார்க்கணும். ராகவி,
எனக்கு வந்து நான் ரொம்ப சங்கடப்பட்ட விஷயம், எதுக்கு போடுறாங்க, போடாமே இருக்கலாமே, அப்படியே இருந்துட்டு போட்டுமே அப்படின்ற ஒரு தோணு.
புலம்பிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஆமா, அதுதான்.
ஸோ புலம்பும் நிலையில தான்மா இருக்காங்க இன்னைக்கு. நிறைய புலம்பல் தான்.
ஆமாமா, போலமே. அரசியல்வாதியோட வார்த்தைகளுக்கும் அவங்களுடைய செயல்களுக்கும் இடையிலான இடைவெளிக்கு யார் பொறுப்பு?
கொடுக்கிற வார்த்தைகளை செயல்படுத்த சொல்லி சிலரை நியமிக்கிறாங்க, சிலர்கிட்ட அந்த பொறுப்பை கொடுக்குறாங்க.
ஆமா,
அப்ப அந்த பொறுப்பை வந்து கரெக்டா அவங்க செஞ்சிருக்காங்களா செய்யலையா அப்படின்ட்டு கவனிக்க வேண்டியது யாரோட பொறுப்பு?
அது யார் அந்த?
பொறுப்பை கொடுத்தவங்க.
ஆமா,
அப்ப பொறுப்பை கொடுத்தவங்களும் கவனிக்கிறது இல்ல, பொறுப்பு எடுத்துக்கிட்டவங்களும் செய்யறது இல்ல. ரெண்டு பேரும் பொறுப்பு தான்.
பட் இது காலகாலமா அப்படியே போய்கிட்டே இருந்தா இதுக்கு என்னதான் தீர்வு?
மக்கள் தான்.
ஓ, ஓகே. மக்கள் வந்து மனசளவுல இன்னைக்கு கோவமா இருக்காங்களான்னு பார்த்தா இல்ல. ஆனா மனதளவுல எல்லாருமே சோர்ந்து போயிருக்காங்க. அதுதான் உண்மை. அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
கோவமும் இல்லை, சோர்ந்து போகவும் இல்லை. ஏன்னா கோவப்பட்டு ஒன்றும் நடக்க போறது இல்லை. சோர்ந்து போய் என்ன அவங்கவுங்க கடைசியில அவங்கவுங்க வாழ்க்கையே நிறைய விஷயங்கள் இருக்குமா பாக்குறதுக்கு. இந்த ஒரு சமூகத்தை பார்த்து சமூகத்தால பாதிக்கப்படுறாங்களா அப்படின்றது தான் நம்ம இந்த இடத்துல யோசிக்கணும். விரக்தியின் விளிம்புல தான் இருக்காங்க.
இந்த விரக்தியின் விளிம்புல இருக்காங்கன்னு சொல்றதை பார்த்தா அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பாத்துக்கணும், யார் எப்படி கத்தினாலும் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
அதனால என்ன ஆயிடுதுனாக்கா, என்ன பண்ணியும் ஒரு பிரயோஜனம் இல்லை. என்ன எத்தத்துனா பித்தம் தெளியும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு தான் தள்ளப்படுறாங்க. நமக்கு ஒரு நல்லது வராதா, நல்லது நடக்காதா, இந்த மாதிரி எல்லாம் இல்லாம ஒரு நல்ல ஒரு சுமூகமான நிலையில ஒரு நிம்மதியா ஒரு மகிழ்ச்சியா நம்மளுடைய உரிமைகள் கரெக்டா கிடைச்சு நம்மளுடைய தேவைகள் கரெக்டா பூர்த்தியாகி ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ முடியுமா அப்படிங்கிற. ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு போராட்டம், எல்லாத்துக்குமே ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா அன்றாட வாழ்க்கையே ப்ராப்ளம் ஆயிடுது இல்லைங்களா?
நிஜமாவே அது கரெக்டான வார்த்தை. விரக்தியின் விளிம்பில் இருக்கிறார்கள் சொன்னது வந்து ரொம்ப கரெக்டான வார்த்தை. ஏன்னா தொட்டதெல்லாம் பிரச்சனை, எதை எடுத்தாலும் பிரச்சனை அப்படின்னும் போது நிஜமாவே சங்கடமான ஒரு விஷயம்தான். அரசியல் வந்து இப்போ மக்களை வந்து இணைக்கணுமா இல்ல பிரிக்கணுமா?
அதாவது தேவையே இல்லாத விஷயங்களை பூதாகரமாக்குறது, அதனால மக்களுடைய அன்றாட வாழ்க்கை எந்த அளவுக்கு பாதிக்கப்படுது அப்படிங்கிற ஒரு யோசனை கிடையாது. நீ பெருசா நான் பெருசா இப்படிங்கிறத வந்துட்டு ஹைலைட் பண்றதுல தான் இருக்காங்களே தவிர, ஒரு சாரார் வந்து பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க, ஒரு சாரார் வந்து இணைக்கணும்னு நினைக்கிறாங்க. இதுவே ஒரு போட்டிக்களமா தான் இருந்துகிட்டு இருக்கு. ஆனா உண்மையில நடைமுறையில வந்துட்டு நிச்சயமா வந்துட்டு இணைக்கிற மாதிரி தெரியல. பிரிவினைகள் தான் ஜாஸ்தியா இருந்துகிட்டு இருக்கு இப்ப இருக்கிற சூழல்ல.
நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது மக்களுக்காக எதுவும் நடக்கல அப்படிங்கிற மாதிரி தெரியுது
சரி, மக்களுக்காக எதுவுமே நடக்கல அப்படின்னெல்லாம் அதெல்லாம் அந்த மாதிரி எல்லாம் நம்ம சொல்ல முடியாது. மக்களுக்கு நடக்குது, முழுமையா நடக்குதா அங்க அதுதான் கேள்வி.
அப்படிங்கிறத.
மக்களுக்கு நடக்கிற விஷயங்கள் சரியான விகிதத்துல, சரியான முறையில, சரியான நேரத்துல நடக்குதா? இன்னைக்கு பசி அப்படின்னா இன்னைக்கு பசிக்கு எனக்கு சாப்பாடு வேணும், இந்த பசி போறதுக்கு பசியெல்லாம் போய் முடிஞ்சு அதுக்கு பிறகு வந்துட்டு என்ன கொடுத்து என்ன பிரயோஜனம்? அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்து இந்த ஒரு ஊசலாடும் நிலைமைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி தான் இன்னைக்கு நிறைய விஷயங்கள்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட டைம் வரும்போது நிறைய பொய்யான வாக்குறுதிகளை வந்து அப்படியே அள்ளி தெளிக்கிறாங்க. அது வந்து காப்பாற்றப்படுதா?
அதாவது வாக்குறுதிகள் எந்த அளவுக்கு கொடுக்குறாங்களோ அதுல எத்தனை சதவிகிதம் வாக்குறுதிகளை வந்துட்டு நிஜத்துல எடுத்துக்கிட்டு வந்திருக்காங்க, அந்த வாக்குறுதிகளை காப்பாத்தி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம யோசிக்கணும். வாக்குறுதி கொடுக்கும் பொழுது அள்ளி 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 கொடுக்குறாங்க.
வாய்க்கு வந்ததெல்லாம்
ஆனா செயல்பாடுன்னு வரும்போது கிள்ளி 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 எடுக்க வேண்டியதான் இருக்கு. இதுதான் உண்மை நிலவரம். அது எங்க போச்சு, நம்ம என்ன போய் கேட்கவா முடியும்? என்னடி மீனாட்சி சொன்னது என்னாச்சு அப்படின்ட்டு போய் பாட்டு பாடி கேட்கவா முடியும்? மக்கள் வந்து நடந்து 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 ஒரு மாதிரி என்ன சொல்றது, முன்னாடி கேட்டீங்களே சோர்ந்து போறாங்களா, அந்த மாதிரி தான் இருக்கு. ஏம்மா ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு இந்த மாதிரி எல்லாம் வாக்குறுதி ஒருத்தர் கொடுக்கும் பொழுது அதை நம்பி தானே நம்ம வந்துட்டு தேர்ந்து எடுக்கிறோம். அப்ப அந்த வாக்குறுதிகள் வந்துட்டு செயல்படுத்த முடியாம போகும் பொழுது ஒவ்வொன்றுத்துக்கும் பிச்சை எடுக்கவா முடியும்?
குற்றச்சாட்டு, அவதூறு, பழி வாங்குறது, இதெல்லாம் இப்ப எப்படி அரசியலோட ஒரு பெரிய ஒரு கோலா மாறிடுச்சுங்களா?
அதாவது politics அப்படின்னாலே டர்ட்டி politics அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டர்ட்டி politics ல வந்துட்டு அது ஒரு பிளே கிரவுண்ட் மாதிரி. அப்ப அந்த பிளே கிரவுண்ட்ல வந்துட்டு யாரால சர்வைவ் பண்ண முடியும், யாரால தாக்கு பிடிக்க முடியும்? ஒரு அஷ்டாவதானியா, ஒரு சூத்திரதாரியா, அந்த மாதிரி ஒரு மூளை இருந்தாதான் வந்துட்டு அங்க தாக்கு பிடிக்க முடியும்.
சகுனி மூலங்கிறீங்க.
எல்லா மூளையும் இருக்கணும், சகுனி மூளையும் இருக்கணும், சாணக்கிய மூளையும் இருக்கணும், எல்லா மூளையும் இருக்கணும். அப்படி இருந்தாதான் வந்துட்டு அந்த ஒரு களத்துல களமாட முடியும். அப்ப என்ன பண்ணுவாங்க, சர்வைவல் அப்படிங்கிறது வந்துருது. அதாவது நான் சர்வைவல் பண்ணணும். அங்க வந்துட்டு நம்ம எல்லாரும் சர்வை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தாட் எல்லாம் கட்டாயமா வரவே வராது.
சுயநல சர்வைவல்.
நான் சர்வை பண்ணணும். அப்ப நான் சர்வை பண்றதுக்காக நான் என்ன பண்ணுவேன், குற்றச்சாட்டு அள்ளி வீசுவேன், சேத்த வாரி பூசுவேன், சாணியை எடுத்து அடிப்பேன். இதுல எனக்கு வந்துட்டு எந்த வித பிரச்சனையும் இல்லை, ஏன்னா நான் சர்வை பண்ணி ஆகணும், எனக்கு என்னோட சர்வைவல் தான் முக்கியம். இப்போ ஒரு உண்மையான ஒரு களமாடி அதுல வந்துட்டு வெற்றி பெறணும் அப்படின்னா பிறரை தாழ்த்தி ஒருவர் உயரக்கூடாது. நீ செய்யும் செயல்களை சொல்லி, நீ செய்யும் நல்லவைகளை சொல்லி நீ உயர வேண்டும். அதுதான் நடக்கணும். ஆனா அது நடக்குமா, சாத்தியமா? அந்த மாதிரி எல்லாம் நடக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
குட்டைய குழப்பி மீன் பிடிக்கிறதா?
அது வந்து it is not possible. பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா, நம்ம என்ன மாதிரி ஒரு கலவரங்கள் வெடிக்குது, என்ன மாதிரி ஒரு போராட்டங்கள் வெடிக்குது, என்ன மாதிரி நீ என் மேல இந்த அளவுக்கு சேத்த வாரி பூசுறியா, நான் இதை மாதிரி டபுள் மடங்கு உன் மேல நான் சேத்த வாரி பூசுறேன். ஆக்சுவலா அந்த அரசியல் அப்படின்ற அந்த ஒரு களத்துக்குள்ள நுழைஞ்சிட்டாலே, அந்த ஒரு பிளே கிரவுண்ட்குள்ள நுழைஞ்சிட்டாலே ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு செகண்டும் அலர்ட்டா இருக்கணும், அவேரா இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும். எந்த பக்கத்துல இருந்து எந்த கத்தி வரும்னு தெரியாது, எந்த பக்கத்துல இருந்து என்ன மாதிரி பிரச்சனை வரும்னு தெரியாது, இதுல எப்படி பகடைக்காயா யாரை உபயோகிப்பாங்க அப்படிங்கிறதும் தெரியாது.
இன்னைக்கு மேடம், இன்னைக்கு நான் பார்க்குறேன், நான் வெளியில எல்லாம் பார்க்குறேன். நான் முன்னாடி சொன்ன மாதிரி முன்னாடி எல்லாம் அரசியலை பத்தி எல்லாருமே எல்லாம் பேச மாட்டாங்க. நம்மளுக்கு என்னடா வந்தது, அது வந்து அது நம்மளுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரியான ஒரு அரசியல் தான் இருந்துகிட்டு இருந்தது. ஆனா இன்னைக்கு இருக்கிற அளவுல பார்க்கும்போது ஒரு சுட்டீஸ்ல இருந்து, ஒரு குட்டீஸ்ல இருந்து, காலேஜ் போற பசங்கள்ல இருந்து, ஸ்கூலுக்கு போற பசங்கள்ல இருந்து, வயது முதிர்ந்தவர்கள் பற்றி அவங்க எல்லாருமே கூட வந்து இன்னைக்கு வந்து அரசியல் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா பயங்கர அப்படியே உணர்ச்சி வசப்பட்டு ஒரு வேகப்பட்டு பேசுற எல்லா இடங்களையுமே பார்க்குறோம். தைரியமா பேசுறாங்க எல்லாருமே. சோ அது அது என்ன மாதிரி ஒரு மாற்றத்தை கொண்டுட்டு வந்திருக்கு?
புதியவர்களின் வருகையால இருக்கலாம்.
இல்ல அந்த பசங்க எல்லாம்
களமாட அப்படி இல்லை, களமாட வருவதற்கு எல்லாரும் தைரியமா வரமாட்டாங்க இல்லையா? இந்த ஒரு அரசியல் நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு பிளே கிரவுண்ட்ல புதிய வருகைகள் நிறைய இருக்கு இல்லையா? புதிய வருகைகள் இருக்கு நிறைய. அடுத்தது வந்துட்டு இப்ப வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு தன்னை சுத்தி என்ன நடக்குது அப்படிங்கிறத பாக்குறாங்க.
பாக்குறாங்க.
முன்னாடி வந்து social மீடியா இந்த அளவுக்கு இல்லை, வளர்ச்சி பெறலை. இன்னைக்கு வந்து பார்த்தா social மீடியா வந்து ஒரு அசுர வளர்ச்சின்னு சொல்லலாம். அப்ப எல்லாமே அவங்களுக்கு தெரியுது, எல்லாமே கூர்ந்து கவனிக்கிறாங்க, பாக்குறாங்க. நம்ம சுத்தி என்ன நடக்குது, என்ன வந்துட்டு பிணையப்படுது, எது வந்துட்டு உண்மையா இருக்கு, எது பொய்யா இருக்கு அப்படிங்கிறது எத்தனையுமே அவங்க பாக்குறாங்க. பார்க்கும்போது அவங்க வந்துட்டு அவங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட். இது ஒரு நல்ல மாற்றம் தான். இது வந்து ஒரு நல்ல மாற்றம். முன்னாடி நான் ஏனோ தானோ எவனோ சத்தான் நமக்கு என்ன போச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருந்தவர்கள் வந்து இப்ப திரும்பி பார்க்கறாங்க. திரும்பி பார்க்கும்போது இது வந்து புதியவர்களின் வருகை அப்படின்னு மட்டும் நம்ம சொல்ல முடியாது. ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் இல்லையா? ஒரு சமூகத்துல என்னத்துக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, சமூக காவலர்களா இருக்க வேண்டியவர்களாலேயே நமக்கு வந்துட்டு இந்த அளவுக்கு பிரச்சனைகள் வரும் பொழுது எல்லா இடத்துலையுமே அப்படிங்கும்போது அவங்க கூர்ந்து கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க.
அதுவும் பாத்தீங்கன்னா மேடம், இப்போ அவங்க முன்னாடியெல்லாம் பேசிட்டு போயிடுவாங்க அரசியல்வாதிகள் பேர்.
அது
ஆனா இப்ப இருக்கிற பசங்களை பாத்தீங்கன்னா அவங்க எப்பயோ பேசினது எல்லாத்தையுமே ஷார்ட்ஸா எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. அதாவது அவங்களுக்கே தெரிஞ்சிருக்காது நம்ம என்ன பேசினோம், என்ன வாக்குறுதி கொடுத்தோம், நம்ம என்ன செயல்பாடு கொண்டு வந்தோம், அதை பத்தி அவங்க அந்த நிமிஷத்துல பேசிட்டு போயிடுறாங்க. ஆனா இப்ப இருக்கிற இந்த ஜென்சி ஸ்டூடெண்ட்ஸை பாத்தீங்கன்னா ஓ my God, எப்ப அப்ப அப்படி பேசின பாருன்னு அதை இப்ப கம்பேர் பண்ணி போட்டு பின்னி பெடல் எடுக்கிறாங்க.
ஜென்சி ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து ஏன்னா நானும் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில இருக்கிறதுனால ஒரு ட்ரெயினரா, don't talk about tomorrow, we want what is there now.
ம்
இப்ப என்ன இருக்கு, இப்ப பிரசன்ட்ல என்ன இருக்கு, பிரசன்ட்ல என்ன நடக்குது, அதை தயவு செஞ்சு பேசுங்க. இதை நாளை பத்தி நீங்க பேச வேண்டாம். அதாவது அவங்க என்ன மாதிரி மீன் பண்ணி சொல்றாங்கன்னா, அல்வா கொடுத்ததெல்லாம் போறோம், அதுக்கெல்லாம் we are not ready.
ம் ம்
இன்னைக்கு என்ன நடக்குது, எங்களை சுத்தி என்ன நடந்துகிட்டு இருக்கு, அப்போ முன் வராங்க. அந்த ஒரு தைரியம், அந்த முன்னாடி வந்துட்டு அந்த ஒரு தைரியம் இல்லாதது இப்போ வந்துட்டு இந்த தைரியம் வராங்க. பட் இந்த தைரியம் வந்து எந்த அளவுக்கு அவங்களோட டிராவல் ஆகும் அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம பொறுத்து வந்து தான் பார்க்கணும்.
பார்க்கணும். இப்போ
எதையுமே வந்துட்டு இன்னைக்கே அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. எல்லாருக்குமே வந்து நம்ம ஒரு நேரம் கொடுக்கணும். எல்லாருமே வந்து ஒரு நேரம் கொடுத்து வாக்குறுதிகள் கொடுத்தவர்கள் எல்லாம் வாக்குறுதிகளை செயல்படுத்தி விட்டார்களா அப்படின்னா நிச்சயமா அப்படி யாராவது சொன்னாங்கன்னா நான் கொடுத்த அத்தனையும் நான் 100% கொடுத்தேன், 100% நான் செயல்படுத்தி விட்டேன் அப்படின்னா அது வந்து நிச்சயமா வந்து not acceptable.
Ma'am, இப்போ அதிகாரம் ஒன்ஸ் தன்னுடைய கைக்கு வந்த பிறகு அந்த சேவைன்னு ஒரு வார்த்தையை சொல்லுவோமே, அது ஏன் மறுக்கப்படுகிறது? அதிகாரம் ஒன்ஸ் வந்துடுறாங்க, வந்த அடுத்த நொடியிலேயே அவங்க சொன்ன விஷயங்கள், அதாவது அவங்க சொன்ன சேவைகள் எல்லாம் ஏன் இமீடியட்டா மறந்து போறாங்க? அது ஏன் காலாகாலமா இந்த அரசியலை தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு?
முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கணும், சேவை செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் உடையவன் அதிகாரத்திற்கு ஆசைப்பட மாட்டான். சேவை எப்படி வேணா செஞ்சுட்டு போலாம், அது அதிகாரத்துல இருந்துதான் சேவை செய்யணும்னு இல்லை. அந்த அதிகாரம் வேண்டும் என்று நினைப்பவன் வந்துட்டு நான் சேவை செய்வேன் என்கிற ஒரு போர்வையை போர்த்தி கொண்டு அதிகாரத்துக்கு வரும்பொழுது என்ன ஆகுது? அது ஒரு போதை. அந்த ஒரு பதவி அப்படிங்கிறது வந்துட்டு அதுக்கு அப்படியே அடிக்ட் ஆயிடுறாங்க. அடிக்ட் ஆயிடுமோ அதை எந்த அளவுக்கு துஷ்பிரயோகம் பண்ண முடியுமோ அந்த மாதிரி துஷ்பிரயோகம் தான் பண்றாங்களே தவிர சேவை அந்த இடத்துல செகண்டரி ஆயிடுது. இதுதான் நிலை. அப்போ இதுக்கு அவர்களுடைய மனநிலை தான் அந்த மைண்ட் செட், அந்த உண்மையிலேயே சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட், இதுக்காகத்தான் நான் வந்தேன் அப்படின்ற மாதிரியும் சில நிறைய தலைவர்கள் இருந்திருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒன்றும் வச்சுக்கல. அப்துல் கலாம் ஐயா பத்தி எல்லாரும் தெரிஞ்ச ஒரு விஷயம், காமராஜர் ஐயாவை பத்தி தெரிஞ்ச விஷயம். அவர்கள் அவர்களுக்காக வந்துட்டு வாழவில்லை, சேவை செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடையும் அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோடையும் தான் வந்தாங்க. போகும்போது எதுவுமே மக்களுக்காக வந்தாங்க, மக்களுக்காக செஞ்சாங்க.
மக்களுக்காக வரும்போது
அண்ட் அவர்கள் அதாவது என்ன வச்சுட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது வந்துட்டு அது உலகமே அறியும். ஸோ இந்த சேவை மனப்பான்மை யாருக்கு இருக்கு?
இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல யாருக்கும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். மேபி இனிமே காலம் மாறும், மாறினால் எல்லாம்.
தேடணும். உண்மையான சேவை செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்துடன் இருப்பவர்கள், முழு மூச்சாக அதை செயல்படுத்தும் நோக்கம் உடையவர்கள் களத்துல இறங்கணும்.
ஊழல் குற்றச்சாட்டுகள் எல்லாம் வருதுங்க, அதுக்கப்புறம் கூட அந்த பதவியை தொடர்வது வந்து சரியா?
சரி, ஊழல் குற்றச்சாட்டு வருது, நடவடிக்கை எடுக்கிறாங்க. நடவடிக்கை எடுக்கும் பொழுது என்ன தண்டனைங்கிற ஒரு விஷயம் வருது இல்லையா? அந்த தண்டனை அமல்படுத்தப்படுதா?
இல்லையே.
அப்ப தண்டனையை அமல்படுத்த முடியாத பொழுது பதவி தொடரதானே செய்வாங்க.
பட் அது என்னன்னா, அது சரியா நான் கேட்கிறேன்.
அது எப்படி சரியாகும்?
தொடர்றது சரி, அப்படி ஏன் சரியா ஆகாதுன்னு தெரிஞ்சு கூட எப்படி தொடர்றாங்க?
அது எப்படி சரியாகும்? அப்ப வந்துட்டு முன்னோடியா இருக்க வேண்டியவங்களே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கட்டமைப்புல இருந்தா எப்படி இருக்கும்?
அப்ப எதுவுமே கரெக்ட் இல்லைன்னு சொல்றீங்களா?
அந்த போதனை வந்துட்டு நான் இது கரெக்டு அது கரெக்ட் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கே நான் வரல. அதாவது மக்களை கேட்டீங்கன்னா நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த கேப்ல போகும்போதெல்லாம் பேசும்போது அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, பேசியிருக்காங்க, நான் அதை கேள்விப்பட்டிருக்கேன், கேட்டும் இருக்கேன், நானுமே கேட்டிருக்கேன். மேடம் எரியிற கொல்லியில எந்த கொல்லி நல்ல கொல்லி மேடம் சொல்லுங்க madam. This is how they talk. They don't say இது ஆஹா அது ஓஹோ அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. எரியிற கொல்லியில எந்த கொல்லி நல்ல கொல்லி,
புரியுங்களா மேம்? எனக்கு ஆக்சுவலி ரொம்ப நாளாகவே இந்த ஒரு கேள்வி எனக்குள்ளே எழுந்துக்கிட்டே எப்பயுமே இருக்கும். இப்போது சாமானிய மக்கள் ரொம்ப நார்மலாக சம்பாதிச்சு ஒரு 3000 ரூபாய், 4000 ரூபாய், 15,000 ரூபாய், 20,000 ரூபான்னு இந்த மாதிரி சம்பாதிக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் ஹெல்மெட் போடாமல் போகும்போதோ, இல்லை சாதாரணமாக வேலை முடிச்சுட்டு வரும்போதோ, இந்த மாதிரி இல்லை மறதியின் காரணத்தினால ஹெல்மெட் போடாமல் வரும்போது, ஸோ இந்த மாதிரி மனநிலையில் இருக்கிற மக்கள்கிட்ட வந்து நிறைய பேர் வந்து ஃபைனுன்ற இதில் வந்துட்டு 2000, 3000, 4000ன்ட்டெல்லாம் இப்படியெல்லாம் பிடுங்கிடுறாங்க. ஆனால் ஊழல் பண்ணுறேன்றாங்க இல்லையா, அந்த ஊழல் பண்ணுறவங்களுக்கு என்ன ஃபைன் போடுறாங்க? ஏன்
அதுதான் அரசியல். அதுதான் அரசியல்.
ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சிட்டீங்களே. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு கேட்ட ஒரு வார்த்தைய
சிம்பிள். நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு எப்படி கேட்டாலுமே that is the answer, right? அதான் அரசியல். Because இவங்க மிரட்ட முடியும், அவங்கள மிரட்ட முடியாது. இவங்க கிட்ட அதிகாரம் இல்லை, அவங்க கிட்ட அதிகாரம் இருக்கு. As simple as that.
அப்படின்னா நம்ம எல்லாம் அடிமைகளா,
அது அவங்கவுங்க முடிவு பண்ணிக்க வேண்டிய விஷயம். அடிமைகளா இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணது யாரு சொல்லுங்க? அடிமைகளா இருக்கணும்னு முடிவு பண்ணது யாரு? எல்லாமே நீங்க எங்க ஏன் அவங்கவுங்களுக்கு ஒரு இல்லையா, தன்னம்பிக்கை இல்லையா?
இல்ல அடிமையா ஆக்கப்படுறோமா? சுய புத்தி இல்லையான்னு கேட்பீங்க. கரெக்ட். யோசிக்க வேண்டிய விஷயமா யோசிச்சுக்கோங்க.
தன்னம்பிக்கை இல்லையா? அடிமை அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்படி? ஒருவரை ஒருவருக்கு விட்டுவிட்டால் அடிமையாகின்றாய். அப்போ யாருக்கு நீ யாரை விற்றாய்?
கரெக்ட்.
எதற்காக உன்னை விற்றாய்? விட்டதுனால அப்ப நீ இன்னைக்கு பண்ணிட்ட, அப்புறமா இன்னைக்கு வந்து நான் அடிமை அடிமைன்னு சொல்லிக்கிட்டா என்ன பிரயோஜனம்? ஸோ இது வந்து எல்லாருமே யோசிக்கணும். இது வந்து நீங்களும் நானும் பேசியோ இதுக்கு ஒரு தீர்வு வரும் நிலம்.
காண முடியாது.
இன்னைக்கு அவங்கவுங்க கொட்டுறோம், அவங்கவுங்க மனசுல இருக்கிறத அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச முறையில இத பேசுறோம், நம்ம வந்துட்டு டிஸ்கஸ் பண்றோம் ஆதங்கங்களை, what ever you say, அதுக்கேத்த மாதிரி.
ஆதங்கத்தை கொட்டுறோம்.
ஆனா இது வந்து மறுபடியும் நான் முன்னாடி நீங்க கேட்ட கேள்விக்கு சொன்ன மாதிரி இது அத்தனையுமே யார் கையில இருக்கு? ஒரு மாற்றம் மாற்றம் வேணும் வேணும் அப்படின்னு சொன்னா மட்டும் பத்தாது. அந்த மாற்றம் கொண்டு வர்றது யார் கையில இருக்கு? சிந்திக்க வேண்டும், செயல்பட வேண்டும். அந்த சிந்தனை இல்லாமல் செயல்படும் பொழுது இத்தனை பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி இருக்கிறது. இதுதான் உண்மை.
அதிகாரம் இருக்கிறவங்க எல்லாருமே தலைவர்களா, இல்ல நல்ல மனிதர்கள், நல்ல மனிதநேயம் கொண்டவர்கள் எல்லாம் தலைவரா? அப்போ இதுல தலைவர் யார்? உண்மையான தலைவர் யார்? யாரா இருக்க முடியும்?
அதிகாரத்திற்கு ஒருவர் வருவது எதற்காக? நல்லது செய்ய வேண்டும் என்பதற்காக.
நாட்டு ம் ம்
அது செய்யப்படாத பொழுது அவங்களை எப்படி தலைவரா ஏத்துக்க முடியும்? நல்ல மனிதர்கள் வந்து நல்லது செஞ்சுக்கிட்டு போய்கிட்டு இருப்பாங்க. அவங்க யாரும் இந்த பட்டம், பெயர், புகழ், பதவி இதுக்கெல்லாம் ஆசைப்படுறவங்க கிடையாது. ஏன்னா நல்லா உணர்ந்திருப்பாங்க. நல்ல மனிதர்கள் எல்லாருமே பெயர், புகழ், பட்டம், பதவி தன்னை அதுவாக தேடி வர வேண்டும். இவர்கள் அதன் பின்னே ஓட மாட்டார்கள்.
அடுத்தது ஒரு தலைமை பண்பு அப்படின்னா என்ன? தலைவன் அப்படின்னாக்கா முந்திரி கொட்டை மாதிரி போய் முன்னாடி அவன் நிற்க மாட்டான் எல்லாத்துக்கும். தன்னை நம்பியவர்களை, தன்னை நம்பி வந்தவர்களை, தனக்காக எதுவும் செய்ய தயாராக இருப்பவர்களை முன்னேற்றி வளர்த்தி பார்த்து ஆனந்தப்படுவதுதான் தலைமை பண்பிற்கு அழகு. அதுபோல் யாராவது இருக்கிறார்களா? பகடைக்காய்களாக அவர்களை உபயோகப்படுத்தி கொண்டு தனக்கு என்ன வேணுமோ அதை செய்து கொண்டு இருப்பவர்களிடம் அந்த தலைமை பண்பு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. இந்திய அரசியலமைப்பு சட்டம் 19 பிரிவின் கீழ் கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன் நான். இருக்கு. அதை வச்சு நம்ம வந்து ஒரு பொதுவான கருத்துக்களை தான் நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ இத்தகைய தலைமை பண்புகள் யாருக்கு இருக்கிறதோ, ஒரு குடும்பத் தலைவன் அப்படின்னு சொல்றோம். எதுக்காக குடும்பத் தலைவன் அப்படின்னு சொல்றோம்? பொறுப்பெடுத்துக்கிறாங்க, பாரத்தை சுமக்கிறாங்க, அந்த குடும்பத்துக்காக தன்னையே தியாகம் பண்றாங்க அப்படின்னு இருக்கும்பொழுதுதான் அந்த தலைமை பண்பு அப்படிங்கிறது நம்ம வந்துட்டு பார்க்கிறோம். அந்த தலைமை பண்பு யாருக்கு இருக்கோ, அந்த மனநிலை யாருக்கு இருக்கோ, தன்னை போல் பிறரை எண்ணும் அந்த குணம் யாருக்கு இருக்கின்றதோ, சுயநலம் இல்லாமல் பொதுநலத்தை மட்டுமே கருத்திற்கொண்டு அதற்கேற்றாற்போல் செயல்படுபவர்கள் யாரோ அவர்கள்தான் உண்மையான தலைவர்கள், தலைமை பண்பு உடையவர்கள். இது என்னுடைய கருத்து.
ஓகே மேம், இதில் நான் ஒரு சின்ன விஷயம் கேட்குறேன். ஏன்னா இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, அதாவது தலைவர் அவங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி அதிகாரம் தேவையில்லை, அவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்களோ அதை நல்லபடியாக செஞ்சுட்டு போட்டோம்னு நினைக்கிறீங்க. பட் நல்லதே செய்யறதுக்கு முன் வந்தா கூட ஒரு பவருன்ற பேர்ல அவங்கள செய்ய விடாம தடுக்கிறாங்க இல்லையா? அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க? நீங்க சொல்றீங்க, உனக்கு நல்ல பண்பு இருந்த நல்ல ஒரு ஹெல்பிங் டெண்டன்சி இருந்தா போதும், நீ யாருக்கு செய்யணுமோ செஞ்சுட்டு போ, நீ எதுக்கு இந்த பதவிக்காக கேட்குற அப்படிங்கிறதெல்லாம் நீங்க கேட்குறீங்க. ஆனா அந்த நல்லது செய்யறது கூட செய்ய விட மாட்டேங்கிறாங்க இல்லையா? செய்ய விடாம எத்தனையோ தடங்கல்கள் எத்தனையோ வந்து நடந்துகிட்டு இருக்கு, வாயில சொல்றதுக்கு அளவு இல்லை. அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க?
இதற்கு முன்னாடியே நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். அரசியல் களம் எப்படி, களமாடுறதுக்கு என்ன வேணும், அந்த சர்வைவல் எப்படி வேணும், அதற்கேற்றாற்போல் ஒரு சூத்திரதாரியாக உருவெடுக்க வேண்டும்.
சூழ்ச்சி.
அந்த சூத்திரதாரி பிறர் நலதுக்காக தானே செய்யறாங்க. சூத்திரதாரியா இருக்கும்போது மற்றவங்களோட நலனுக்காக நீ செய்யறது தப்பு கிடையாது. உன் நலனை மட்டும் பார்த்து மற்றவங்களை மிதிச்சு முன்னுக்கு போகணும்னு நினைக்கிறது தான் தப்பு. அப்போ அதுக்கு தன்னை தயார்படுத்திக்க வேண்டும். அப்பதான் அரசியல் களத்தில் இறங்க வேண்டும்.
என்ன மக்களே, இன்னைக்கு நம்ம வந்துட்டு சாந்தி பிரியா மேமுடைய, அதாவது அவங்களுடைய ஒரு படியிலேருந்து ஒரு சாமானியமான ஒரு பர்சனாக இறங்கி வந்து நம்ம கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் கொடுத்தார்கள். I think இந்த பதில்கள் எல்லாமே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். சில விஷயங்களை நம்ம வெளிப்படையாக பேச முடியாவிட்டாலும் நம்ம மனசுக்குள்ள நம்மளோட எண்ணங்க ஓட்டத்தில் நிறைய விஷயங்கள் நம்ம சிந்திச்சு செயல்படக்கூடிய ஒரு விஷயமா தான் இன்னைக்கு நம்ம பேசியிருக்கோம். ஸோ இதுக்கான விடை வந்து என்னிடம் கிடையாது, அவர்களிடம் கிடையாது, மக்களான உங்களிடம் இருக்கிறது. இந்த எபிசோட இத்துடன் நிறைவு பெறுகிறது. நன்றி.